அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான ஒரு பதிவில் எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய, பலன் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கு நாள் முடியறதுக்குள்ளே நான் சொல்லக்கூடிய இந்த 3 திக்ரையும் நீங்கள் எப்படியாவது நீங்கள் முடிச்சிடுங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே பெண்கள் எல்லோருக்குமே வேலைகள் இருக்க தான் செய்யும். எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி, அது எல்லாமே நீங்கள் முடிச்சுட்டு அதற்கு பிறகு இந்த 3 திக்கரை நீங்கள் ஓதிக்கோங்க. இந்த 3 திக்கரை ஓதுறதின் காரணமாக இந்த வாரம் முழுக்க நமக்கு நிறைய நலவுகள் நமக்கு ஏற்படும். முதல்ல நீங்கள் விரும்பக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது, இந்த வாரத்தில் உங்களுக்கு எந்த விதமான பண கஷ்டமும் இருக்காது. நீங்கள் பணத்தை பற்றி கவலையப்பட தேவையில்லை. அல்ஹம்துலில்லாஹ், பரக்கத்தாக இருக்கும் இந்த வாரம். இன்னும் இந்த வாரத்தில் நீங்கள் நிம்மதியாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஏன்னா நமக்கு பிடிக்காத எந்த ஒரு விஷயமும் நமக்கு நடக்காது. ஏன்னா இன்றைக்கு நிறைய பேருடைய கவலைகள் என்ன அப்படின்னா, எனக்கு இந்த பிரச்சனை மட்டும் நடக்காமல் இருந்தால் நான் நிம்மதியாக இருப்பேன், எனக்கு இது மட்டும் நடந்துடக்கூடாது அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அது மாதிரி மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் மட்டும்தான் இந்த வாரத்தில் உங்களுக்கு நடக்கும். அதனால் நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு சின்ன ஒரு அமல் ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் பரக்கத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் இன்றைக்கு எல்லா வேலைகளையும் பெண்கள் முடிச்சுட்டு நீங்கள் இந்த ஒரு வஜீஃபாவை மட்டும் நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் நிறைவு செய்யுங்க. இப்போது அந்த திக்ர்கள் என்ன, எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சும்மா சொல்லலைங்க, சூப்பரான வஜீஃபாவை தான் நான் சொல்ல போகிறேன். மூன்றுமே முத்தான திக்ருகள். இந்த மூன்றில் எதை ஓதுனாலுமே உங்களுக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த வாரத்தில் நீங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை எல்லாம் நீங்கள் கண்கூடாக உணர முடியும். முதல் திக்ரு யா மாலிகுல் முல்கி அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய பெயரை நீங்கள் 70 முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு குன் ஃபயகூன் அப்படிங்கிற ஒரு திருக்குரானுடைய ஒரு வசனத்தை, அப்படியே ஆகட்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வசனத்தை நீங்கள் 70 முறை ஒதிக்கணும். அதற்கு பிறகு இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர், இதுவும் திருக்குரானுடைய வசனம்தான், இது கலிமாவுலையும் வரும். அதனால இது ரொம்ப சிறந்த திக்ரு, இது எல்லா தேவைகளையும் உள்ளடக்கியது. இதை சொன்னாலே போதும், அல்லாஹத்தாலா நம்முடைய அனைத்து கோரிக்கையும் நமக்கு நிறைவு செய்து தருவான், எல்லாமே நலவாக நடக்கும். இந்த 3 திக்ரையும் நீங்கள் ஓதுறதுக்கு முன்னாடி தரூதே இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் 11 முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு இந்த மூன்றையும் 70 முறை நீங்கள் ஓதிக்கணும். மூன்றுமே முத்தான திக்ருகள் தான். ஏன்னா இந்த யா மாலிகுல் முல்கி அப்படின்னு நம்ம சொல்லும்போது பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அரசனே அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக இந்த வாரம் பாருங்கள், பணமே ஒரு ரூபா கூட கையில் இல்லை அப்படின்னாலும் இந்த வாரத்தில் உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். உங்களுக்கு எல்லாம் பரக்கத் செய்வான்.
அடுத்தது குன்ஃபைய கூன் நம்ம ஓதும்போது கண்டிப்பாக நம்மளுடைய விருப்பங்கள் எல்லாத்தையுமே அல்லாஹ் கபூலாக்கிக்கிட்டே வருவான். அப்படியே ஆகட்டும்னு அல்லாஹ் சொல்லிக்கிட்டே வருவான். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு திக்ரும் இந்த வாரம் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுவும் குன்ஃபைய கூன் அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் செஞ்சுருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், நிறைய பேருக்கு அல்லாஹ் தாலா மாற்றங்களை கொடுத்துட்டு வர்றான். அதனால் கட்டாயம் இந்த குன்ஃபைய கூன்கிறத நீங்கள் கெட்டியாக பிடிங்க. இது எல்லா நேரத்துலையும் எல்லா காலத்துலையுமே நீங்கள் ஓதிக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு அல்லாஹ் நீங்கள் நினச்சதை உங்களுக்கு நடத்தி தருவான். அடுத்தது நசீபை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை மிகுந்த வார்த்தைகள் இன்னல்லாஹ அலா குல்லி ஷைன் கதீர். இதை மட்டும் நீங்கள் நம்பிக்கையோடு இந்த வாரம் ஓதுங்க. இந்த வாரம் தான் உங்களோட வாழ்க்கையில் வேற லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய வாரமாக இருக்கும். நீங்கள் இதை நம்பிக்கையோடு ஓதி பாருங்கள். இதுவும் நிறைய பேருடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு வரக்கூடிய ஒரு திக்ரு தான். எனவே இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த மூன்றுமே அற்புதமான மேஜிக் வார்த்தைகள் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு திக்ரு. எனவே நம்பிக்கையோடு ஓதுங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த மூன்று திக்ருகளையும் இன்றைக்கு இரவுக்குள்ள நம்ம எல்லோருமே ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.